Hallelujah, praise the Lord. இந்த நாளிலே உங்களுடன் பகிர்ந்து கொள்ளும்படியாய் என்னுடைய உள்ளத்தில் எழும்பினதான காரியம் இந்த வேதாகமத்திலே எந்த பகுதியில் காணப்படுகிறது அப்படின்னா, யோவான் எழுதின சுவிசேஷ பகுதி எட்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ஆறிலிருந்து ஐம்பத்தி ஒன்பது வரையிலான வசனங்கள். உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம் என்னுடைய நாளை காண ஆசையாயிருந்தான், கண்டு களிகூர்ந்தான். இயேசு தேவாலயத்துல உபதேசம் பண்ணி கொண்டு இருக்கிறாரு யூத ஜனங்களுக்கு. அப்படி உபதேசம் பண்ணி கொண்டு இருக்கிற பொழுது ஏராளமான காரியங்களை சொல்லிக்கிட்டே வர்றாரு. அப்படி சொல்லிக்கிட்டே வரும்போது அவைகளில் அவர் குறிப்பிடுகிற ஒரு காரியம் தான் இந்த காரியம், உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம். ஆபிரகாம் அப்படின்னா மிகவும் மரியாதைக்கு உரிய ஒரு நபராக அந்த யூத ஜனங்கள் கருதுகிறார்கள். முற்பிதாக்களில் ஒருவராக அந்த ஆபிரகாமை பார்க்கிறாங்க. ஒரு ரெஸ்பெக்டபிள் பர்சனாலிட்டியாக அந்த யூத ஜனங்கள் அவர்களை அவரை பார்க்கிறாங்க பாருங்க. அந்த யூத ஜனங்கள்ட்ட போய் இயேசு என்ன சொல்றாரு? உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம் என்னுடைய நாளை காண ஆசையா இருந்தான், பார்த்தேட்டான், கண்டு களி கூர்ந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அவர்கள் ஒத்துக்கொள்வார்களா? பயங்கரமா கோபம் அடைகிறார்கள். இயேசு எந்த சைடு பார்க்கிறாங்க? இயேசுக்கு இன்னும் ஐம்பது வயசு கூட ஆகல, நம்ம ஊரு ஆளு, அவருடைய வீடெல்லாம் இங்கே தான் இருக்குது, இவருக்கு இன்னும் ஐம்பது வயசு ஆகலையே, இவரு சொல்றாரு ஆபிரகாம் இவருடைய நாளை பார்த்துட்டான், கண்டு களி கூர்ந்தான் அப்படிங்கிறாரு. என்னையா இது அர்த்தம்? பயங்கர கோபம் அடைந்து விட்டார்கள். அதனுடைய வெளிப்பாடை அடுத்த வசனத்துல நீங்க பார்க்கலாம். அதை வாசிக்கிறேன் கேளுங்கள். ஐம்பத்தி ஏழாவது வசனம். அப்பொழுது யூதர்கள் அவரை நோக்கி, உனக்கு இன்னும் ஐம்பது வயதாகவில்லையே, இன்னும் ஐம்பது வயசு கூட ஆகல, நீ ஆபிரகாமை கண்டாயோ? ஆபிரகாமை நீ என்ன பார்த்திருக்கிறியா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாங்க. அதுக்கு இயேசு என்ன ரிப்ளை பண்றார்? ஐம்பத்தி எட்டாவது வசனம். அதற்கு இயேசு, ஆபிரகாம் உண்டாகிறதற்கு முன்னமே நான் இருக்கிறேன் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். ஆபிரகாம் என் நாளை கண்டான் அப்படின்னு நான் சொன்னா நீங்க ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறீங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு காரியத்தை சொல்றேன். இந்த ஆபிரகாம் உண்டாகிறதுக்கு முன்னமே நான் அங்கே வானத்திலே பரலோகத்திலே பிதாவோடு இருந்தேன் அப்படிங்கிற ஒரு சமாச்சாரத்தை சொல்றாரு. இன்னும் எப்படி டென்ஷன் ஆயிருக்கும் அந்த ஜனங்களுக்கு? ஆமா, டென்ஷன் ஆயிட்டாங்க.
அதனுடைய வெளிப்பாடா என்ன பண்றாங்க, கல்லை எடுத்துட்டாங்க. கல் எடுத்து இயேசுவின் மேல எரியறதுக்கு ஆயத்தமாயிட்டாங்க. அடுத்த வசனம் அதான் சொல்லுது, ஐம்பத்தி ஒன்பதாம் வசனம். அப்பொழுது அவர் மேல் எரியும்படி கல்லுகளை எடுத்துக்கொண்டார்கள். இயேசு மறைந்து எஸ்கேப் ஆயிட்டாரு. இயேசு மறைந்து அவர்கள் நடுவே கடந்து தேவாலயத்தை விட்டு போனார் அப்படிங்கிற தகவலை இங்க பார்க்கிறோம். ரைட். இந்த வேத பகுதியிலிருந்து உங்களுடன் பகிர்ந்து கொள்ளும்படியாய் நான் விரும்புகிற காரியம் என்ன அப்படின்னா, இந்த வேதாகமத்திலே எந்த இடத்துல ஆபிரகாம் இயேசுவினாலை கண்டு களிகூர்ந்ததாக சொல்லப்பட்டிருக்குது அப்படிங்கிற சமாச்சாரத்தை நீங்கள் அறிந்தவர்களாய் காணப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. இந்த ஆபிரகாம் இயேசுவின் நாளை கண்டு களிகூர்ந்ததாக இந்த வேதாகமத்திலே எந்த பகுதியில நம்ம பார்க்கலாம் அப்படின்னா, ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் அஞ்சிலிருந்து இருபத்தி ஒன்று வரையிலான வசனங்களை நீங்க வாசித்து பாருங்க. ஆதியாகமம் பதினைந்து அஞ்சிலிருந்து இருபத்தொன்னு வாசிச்சீங்கன்னா, தேவாதி தேவன் ஆபிரகாமுக்கு அயர்ந்த நித்திரையை வரவழைத்து ஆபிரகாமுடன் ஒரு உடன்படிக்கை பண்ணிக்கொள்ளுவார், ஒரு கவனன்ட் பண்ணிக்கொள்ளுவார். அப்படி உடன்படிக்கை பண்ணிக்கொள்ளுகிற அந்த சூழல்ல இயேசுவினாலே ஆபிரகாம் கண்டு களிகூர்ந்தான். நீ வாட்ச் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி அந்த உடன்படிக்கையானது நடைபெறுகிறது அப்படிங்கிற டீட்டெயில இந்த வேத பகுதியில் நீங்க பார்க்கலாம். ஏற்கனவே பல முறை நான் எக்ஸ்பிளைன் பண்ணி இருக்கிறேன், அதுக்குள்ளெல்லாம் இப்போ போக விரும்பல. ஆனா ஒரு சில வசனங்களை மாத்திரம் இந்த வேத பகுதியில் நான் வாசித்து காண்பிக்க ஆசைப்படுகிறேன். ரைட், நீங்க கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும். அப்படி தெரிந்திருந்தாதான் ஓஹோ இந்த விதத்துல தான் இந்த இயேசுவின் நாளை ஆபிரகாம் பார்த்துட்டானா ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பாகவே அப்படிங்கிற ஒரு பிக்சர் உங்க மனசுல பதியும். ரொம்ப முக்கியமான சமாச்சாரம் பாருங்க. இப்போ ஒரு சில வசனங்களை மாத்திரம் வாசிக்கிறேன். ஆதியாகமம் பதினஞ்சுல அஞ்சாவது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்களேன். அவர் தேவன் ஆபிரகாமை நோக்கி பேசுறார். ஆபிரகாம் கூடாரத்துக்குள்ள உட்கார்ந்துட்டு இருப்பான். ரைட், இந்த கூடாரத்தை விட்டு வெளியில வாப்பா நீ அப்படின்னு வெளியில கூப்பிடுவார் தேவன் ஆபிரகாமின் இடத்துல. அந்த வசனத்தை வாசிக்கிறேன், ஆதியாகமம் பதினஞ்சு அஞ்சு. அவர் அவனை வெளியே அழைத்து, நீ வானத்தை அண்ணாந்து பார், நட்சத்திரங்களை எண்ண உன்னாலே கூடுமானால் அவைகளை எண்ணு என்று சொல்லி, பின்பு அவனை நோக்கி, உன் சந்ததி, உன் சந்ததி, கீவேர்டு, உன் சந்ததி இவ்வண்ணமாயிருக்கும் என்றார் அப்படின்னு அந்த வசனம் சொல்லுகிறது அல்லவா? வானத்து நட்சத்திரங்களை பாரப்பா, உன்னால நட்சத்திரங்களை எண்ண முடியுமா? எண்ண முடியல சாமி. ரைட்டு, இது போலதான் உன் சந்ததி விளங்கும் அப்படிங்கிற ஒரு வாக்குத்தத்தமான வார்த்தையை ஆபிரகாமுடனே கர்த்தர் பேசுகிறார். ஓகே, அதுக்கப்புறம் அவன் கேட்கிறான், சரிங்க சாமி நீங்க சொல்றீங்க, நான் ஏற்றுக்கொள்றேன், இதை நான் எப்படி தெரிந்து கொள்றது?
எப்படி நான் அறிவேன் அப்படின்னு கிராஸ் கொஸ்டின் கேட்கிறான் ஆபிரகாம் தேவனிடத்துல. அப்பதான் ஒரு உடன்படிக்கை நாம ரெண்டு பேரும் பண்ணிக்கொள்வோம் அப்படின்னு தேவன் ஆபிரகாமோடு ஒரு உடன்படிக்கை பண்ணுகிறார். இந்த உடன்படிக்கை பண்ணப்படுகிறதுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, யார் அந்த உடன்படிக்கை மீறினாலும் அவர்கள் கொலை செய்யப்பட வேண்டும். அதுதான் நியதி பாருங்க. அதுக்காக தான் உடன்படிக்கை பண்ணப்படுகிறது. யாருமே அந்த உடன்படிக்கை கவனண்டை மீற முடியாது பாருங்க. நீ கே கேள்வி கேட்டுட்ட, எதனால் நான் அறிவேன் கேட்டுட்ட, நல்லது, ரைட், நான் உன்னுடன் ஒரு உடன்படிக்கை பண்ணி கொள்கிறேனே, நான் உடன்படிக்கை பண்ணி கொண்டால் அதன் உடன்படிக்கை மீறுகிறவர் நான் அல்ல அப்படின்னு உனக்கு நல்லா தெரியும், ரைட், வா உடன்படிக்கை பண்ணி கொள்வோம் அப்படின்னு உடன்படிக்கை பண்ணி கொள்ளுகிறார் தேவன் ஆபிரகாமுடன். அந்த உடன்படிக்கை நடைபெறுகிற சூழல்ல ஆபிரகாம் அயர்ந்த நித்திரையிலே காணப்படுகிறான். அயர்ந்த நித்திரை என்றால் தூக்கம் அல்ல. தன்னை சுற்றிலும் என்னவெல்லாம் நிகழ்வுகள் நடைபெற்று கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத நன்றாக அறிந்து உணரக்கூடிய ஒரு மனப்பான்மையில ஆபிரகாம் காணப்படுகிறான். அதான் அயர்ந்த நித்திரை, ரைட்? அந்த அயர்ந்த நித்திரையில் இருக்கும்போது புகைகிற சூளையை பார்க்கிறான், அக்னி ஜுவாலையை பார்க்கிறான். பதினேழாவது வசனம், பதினஞ்சு பதினேழு வாட்சி பாருங்க. புகைகிற சூளை, அக்னி ஜுவாலை, அந்த வெட்டப்பட்ட துண்டங்களின் நடுவாக அப்படியே கடந்து போகிறது இந்த ஆபிரகாம் பார்க்கிறான். இந்த நிகழ்வுகள் எல்லாம் இந்த சூழல்ல நடைபெற்று கொண்டு இருக்கும் போது ஆபிரகாம் இன்னொரு முக்கியமான சமாச்சாரத்தையும் பார்த்திருக்கிறான். அது என்னவென்றால், அதை தான் வாசித்தேன், இயேசுவின் நாள், இயேசுவின் நாளை அவன் கண்டான் இந்த சூழல்ல. அதுதான் இயேசு சொல்றாரு யோவான் எட்டாம் அதிகாரத்துல, ஆபிரகாம் உங்கள் பிதாவாகிய ஆபிரகாம் என் நாளை காண ஆசையாயிருந்தான், கண்டு களி கூர்ந்தான். எந்த இன்சிடென்ட்ல? இந்த இன்சிடென்ட்ல, ஆதியாகமம் பதினைந்துல அந்த உடன்படிக்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சூழல்ல நித்திரையா இருக்கும்போது இயேசுவினால் இதுபோல ஒரு காலகட்டத்தில் வரப்போகிறது உன் சந்ததி அப்படின்னு என்கிட்ட சொல்லியிருக்கிறாரே, ரைட் ரைட்டு, அந்த சந்ததி வரப்போகிறது அப்படிங்கிற விதத்தில் இயேசுவின் நாளை இந்த உடன்படிக்கை நடைபெற்று கொண்டிருக்கிற சூழல்ல ஆபிரகாம் கண்டு களி கூர்ந்தான். அவ்வளோ அருமையான விஷயம் பாருங்க. சரி, அப்படியே கதை மாதிரி சொல்லிட்டேன். இதை ஒரு பாயிண்ட் சப்ஸ்டான்ஷியேட் பண்ணி காண்பிக்க ஆசைப்படுகிறேன். இந்த உன் சந்ததி அப்படின்னு இருக்கிற இருக்கிறது அல்லவா, பதினைந்தாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம், உன் சந்ததி இவ்வண்ணமா இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது தான் நான் அதை எதனால் அறிவேன் இவன் கேட்க போக, அதுக்கு தான் அந்த உடன்படிக்கை பண்றாரு தேவன் இல்லையா? உன் சந்ததி இவ்வண்ணமா இருக்கும் அப்படிங்கிறதான் கீ பாயிண்ட், ரைட். இப்போ இதை சப்ஸ்டான்ஷியேட் பண்ணக்கூடிய விதத்தில் இன்னொரு வசனத்தை நான் புதிய ஏற்பாட்டிலிருந்து காண்பிக்க விரும்புகிறேன். அதை எங்க பார்க்கலாம் அப்படின்னா, அப்போஸ்தலனாகிய பவுல் கலாத்தியருக்கு எழுதின நிருபத்துல மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம், கலாத்தியர் மூணு பதினாறு வாட்ச் பார்த்தீங்கன்னா அந்த சந்ததி எந்த சந்ததி அப்படிங்கிறத பவுல் சொல்லுகிறார். வாசிக்கிறேன் கேளுங்கள். கலாத்தியர் மூணு பதினாறு அது என்ன சொல்லுது? ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் வாக்குத்தத்தங்கள் பண்ணப்பட்டன, சந்ததிகளுக்கு என்று அநேகரை குறித்து சொல்லாமல் உன் சந்ததிக்கு என்று ஒருவனை குறித்து சொல்லியிருக்கிறார். அந்த சந்ததி கிறிஸ்துவே. அப்ப நான் இந்த ஆதியாகமம் பதினஞ்சு அஞ்சையும் கலாத்தியர் மூணு பதினாறையும் ஒன்றாக வைத்து நான் சொல்ல விரும்புகிற காரியம் என்னன்னா, இந்த விதத்துல தான் கிறிஸ்து இயேசுவை குறித்ததான அந்த நாளை, இயேசுவின் நாளை இந்த விதத்துல தான் ஆபிரகாம் கண்டு களிகூர்ந்து இருக்கிறான் அப்படிங்கிறத நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. யோவான் எட்டாம் அதிகாரத்துல ஐம்பத்தி ஆறுல இருந்து ஐம்பத்தி ஒன்பது வரையிலான வசனங்களை பலமுறை நீங்க வாசிச்சிருப்பீங்க. என்னைக்காச்சும் நீங்க யோசிச்சு பார்த்தது உண்டா? என்ன அது இயேசு இப்படி சொல்றாரு, எந்த இடத்துல அந்த சம்பவம் நடைபெற்று இருக்க கூடும் அப்படின்னு யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? எனக்கு தெரியல. ஒருவேளை அப்படிலாம் நீங்க யோசிக்காதவர்களா இருந்து இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா இந்த தகவல் உங்களுக்கு தான். என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு என்பது இந்த விதங்களிலெல்லாம் நூற்றுக்கு நூறு நிரூபணமாக்கப்பட்ட ஒன்று என்பதை தான் நான் வலியுறுத்தி காண்பிக்க விரும்புகிறேன். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு இந்த நாளிலே பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று நான் கருதுகிறேன். இந்த இன்றைய தகவலை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென். Praise the Lord. Amen.